தொழிலாளியின் திருமணத்தில் பங்கேற்க சிங்கப்பூரில் இருந்து பறந்து வந்த முதலாளியின் செயல் பலரின் பாராட்டை பெற்றுள்ளது. இது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Pudukkottai மாவட்டம் பெருங்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் அபிநாத் என்ற கிருஷ்ணகுமார். BE MBA முடித்துவிட்டு சிங்கப்பூரில் கடந்த 6 ஆண்டுகளாக E1 corporation private limited என்ற நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வருகிறார். அபிநாத்திற்கும் அறந்தாங்கியைச் சேர்ந்த MSc படித்த சுபஸ்ரீ என்பவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் வியாழக்கிழமை வெகு விமரிசையாக திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் பங்கேற்க அபிநாத் மேலாளராக பணியாற்றும் சிங்கப்பூர் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் காலினென்சி, கான்மிங்க் ஆகிய இருவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. தொழிலாளியின் அன்பு அழைப்பை ஏற்று சிங்கப்பூரிலிருந்து பறந்து வந்தனர் முதலாளிகள் இருவரும். தனது நிறுவனத்தின் உரிமையாளர்கள் சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்ததை கொண்டாடும் விதமாக அபிநாத் குடும்பத்தினர் தடல் புடல் ஏற்பாடுகளை செய்தனர். திருமணத்தில் பங்கேற்க வந்த சிங்கப்பூர் முதலாளிகள் இருவருக்கும் மாலை மரியாதை செய்யப்பட்டு அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே இருந்து குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் மேளதாளங்கள் முழங்க உற்சாகமாக மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். திருமண மண்டபம் வந்த பின்னர் மணமகன் வீட்டார் சார்பில் சிங்கப்பூர் முதலாளிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி இருவருக்கும் ஆரத்தி எடுக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற திருமண விழாவில் சிங்கப்பூர் நிறுவன உரிமையாளர்கள் தாலி எடுத்துக் கொடுத்து தங்களுடைய தொழிலாளியின் திருமணத்தை மகிழ்ச்சியோடு நடத்தி வைத்து வாழ்த்தினர். தங்கள் நிறுவன மேலாளரின் திருமண விழாவில் பங்கேற்றதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக சிங்கப்பூர் நிறுவன உரிமையாளர்கள் தெரிவித்தனர். தன்னுடைய முதலாளிகள் திருமணத்திற்கு வந்தது ஆச்சரியமாகவும் அதே சமயம் மகிழ்ச்சியாகவும் இருந்ததாக பூரிப்புடன் தெரிவித்தார் புதுமாப்பிள்ளை அபிநாத்.
Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா. நான் வந்து சிங்கப்பூரில் 6 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
எங்கள் கம்பெனி நேம் வந்து இஏ கார்பரேஷனு. நான் ஜஸ்ட்டு பாஸை வந்து என் மேரேஜுக்கு இன்வைட் பண்ணேன். எஸ்டர்டே வந்து அவங்க இந்தியா வந்தது எனக்கே தெரியாது, ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. இப்போ இங்கே வந்து மேரேஜுக்கு வந்து இங்கே அறந்தாங்கிக்கு வந்து வந்திருக்காங்க ராஜேஸ்வரி மகாலுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
திருமண விழாவிற்கு வந்தவர்கள் சிங்கப்பூர் முதலாளிகளோடு செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தனது நிறுவனத்தில் பணியாற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த தொழிலாளியின் இல்ல திருமண விழாவிற்கு நேரில் வந்து வாழ்த்திய சிங்கப்பூர் முதலாளிகளின் செயலும் அவரை வரவேற்ற மணமகன் குடும்பத்தினரின் பாசமும் காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது.